நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா குமேனி அவர்கள் வந்து ரஷ்யாவுல போய் பங்கர்ல வந்து தலைமறைவாயிட்டாரு, இனி அவ்வளவுதான், ஈரான் வந்து என்ன ஆயிரும், ஷாவுடைய ஆட்சி வந்துரும், அப்படி வந்தா அது எங்களுடைய கைவசம் வந்துரும் சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஊடகங்கள்ல இந்த செய்தி ரொம்ப வேகமாக நேற்றிலிருந்து வந்து பரப்பப்பட்டு இருந்துச்சு. அதை முறியடிக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை ஈரானே செஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியாக ஈரான் இந்த மாதிரி வந்து பார்த்தா மக்கள் மனதை குழப்பி அந்த போராட்டத்தை அதிகமாக்குறதுக்காக இந்த மாதிரி செய்திகளை விட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஆயத்துல்லா குமேனி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான நினைவு தின விழா, அதாவது இவருக்கு முன்னாடி இருந்தவர், இந்த சுப்ரீம் லீடர் போஸ்ட்ல இருந்தவருடைய நினைவு தின விழா. அந்த நினைவு தின விழால வந்து மக்கள் முன்னாடி வந்து இன்னைக்கு தோன்றி இருக்காரு. இத்தனை போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆயத்துல்லா கொமேனி எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு அட்டாக் பண்ணணும்னு காத்துட்டு இருக்காங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். இந்த நேரத்துல மக்கள் முன்னாடி தோன்றி அவர் உரை நிகழ்த்திருக்காரு. அந்த உரையில வந்து பார்த்தா அவர் தெளிவா சொல்றாரு, எதுக்காக வந்து ஈரானை அவங்க பிடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்ல, 5-6 காரணம் இருக்கு. ஒண்ணு வந்து பார்த்தா நம்மளுடைய எண்ணெய் வளம், அந்த எண்ணெய் வளத்தை கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கனிம வளம், அந்த கனிம வளத்தையும் கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த ராணுவத்தை அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல, மத்த ராணுவத்தை அவங்களால தோக்கடிக்க முடியுது, நம்மளத தோக்கடிக்க முடியல அப்படிங்கறனால அதை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா இந்த ஆட்சியை மாற்றணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய வளமான சுரங்கங்கள் அவங்களுக்கு தேவைப்படுது, அதுக்காக ஈரானை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் தாது பொருட்கள் இங்க நிறைய இருக்கு, அதுக்காகத்தான் வந்து ஈரானை பிடிக்கணும்ட்டு இஸ்ரேலும் அமெரிக்காவும் நினைக்கிறாங்க. முழு ஈரானையுமே என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, விழுங்க பாக்குறாங்க, சுரண்டி திங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் தோன்றி மக்கள் முன்னாடி சொல்லியிருக்காங்க. முதல்ல மக்கள் முன்னாடி அவர் இந்த சமயத்துல தோன்றி இருக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய தைரியமான முயற்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர்களுக்கு அவங்களே வந்து இப்ப எந்த இடத்துல தோன்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு கொடுத்த மாதிரி ஆயிரும். அதே நேரத்துல மக்களுக்கு வந்து சில இடத்துல நம்ம நம்பிக்கையை கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து ஒரு பொய்யான செய்திகளை பரப்பி கொண்டிருந்தா ஆர்ப்பாட்ட சமயத்துல இது வந்து மன ரீதியான ஒரு பாதிப்பை கொடுத்துடக்கூடாது, அது வந்து மக்களுக்கு ஒரு முடங்கி போறதுக்கு காரணமாயிரும் அப்படிங்கறதுனாலதான் அவர் வந்து இதை வந்து செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, 30 வருஷம் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா ஈரானை வந்து ஒரு மாதிரி ஆட்சி செஞ்சாங்க, அடிமை ஸ்தானத்துல வச்சிருந்தாங்க. எப்பன்னா ஷாவுடைய ஆட்சி காலத்துல. அப்பதான் என்ன ஆச்சுன்னா இந்த ஈரான்ல இருந்து இஸ்லாமிக் ரெவல்யூஷன் வந்துச்சு. அந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் தான் இப்ப வந்து ஈரான் வந்து அவங்களுடைய எல்லா வளங்களையுமே கவர்மெண்ட்டுக்காக வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. முதல்ல அமெரிக்கா அந்த ஷாவுடைய ஆட்சியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எண்ணெய் வளம், தாது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. இப்படிதான் ஒரு 30 வருஷம் அடிமைத்தனமாக ஈரானை வச்சிருந்தாங்க. ஈரான் அமெரிக்காட்ட அடிமையா இருந்து ஈரானுடைய ஆட்சியும் மாத்தி அமெரிக்காவும் துரத்துனது ஆயத்துல்லா கொமேனி அவர்கள். உண்மையாலுமே அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் தான் சொல்லணும். சாதாரணமா அமெரிக்காவில யாராலையுமே துரத்த முடியாது. இப்ப கூட ட்ரம்ப் வந்து கிரீன்லாண்ட் ஆகட்டும், வெனிசுலாவாகட்டும், அங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசால என்ன பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதை வந்து பார்த்தா ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சாதிச்சாரு. அதனாலதான் இன்னைக்கு வரையும் அமெரிக்காவால உள்ள நுழைய முடியாம இருக்கு. இப்ப எப்படியாவது ஆயத்துல்லா கொமேனி அவர்களை மட்டும் நீக்கிட்டோம்னா மறுபடியும் அந்த ஷாவுடைய ஆட்சி வந்துரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி செய்திகளை பரப்பியாவது ஆர்ப்பாட்டத்தை வந்து அதிகப்படுத்தி ஈரான்ல ஏதாவது ஒரு மாற்றம் வருதா, கலவரம் வருதான்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. ஆனா வந்து ஆயத்துல்லா குமேனி அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, ஈரான் இறையாண்மையும் இன்னும் அவங்களுடைய கௌரவத்தையும் விட்டு கொடுத்து பேச்சுவார்த்தைக்கு நாங்க போக மாட்டோம். அணு ஆயுத உற்பத்தியை வேணா நாங்க என்ன பண்றோம், தாமதப்படுத்துறோம், அது வந்து எங்களுக்கு இப்ப தேவையில்லைன்னு நாங்க வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். பொதுவாவே எல்லா நாடுமே அணு ஆயுத உற்பத்தி வந்து செய்யக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது நாங்களுமே வந்து அது ஒரு ரூல்ஸா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தோம். எங்களுடைய சட்டத்திட்டத்திலேயே அதை நாங்க வச்சிருந்தோம். அதனால அதை நாங்க என்ன பண்ண போறோம், அணு ஆயுதம் தயாரிப்பதை இப்போதைக்கு தற்காலிகமா நிறுத்துறோம். ஆனா அணு உலையங்களை வந்து ஒட்டுமொத்தமா நாங்க வந்து அழிக்க மாட்டோம். அது எங்களுக்கு வேணும், அது எங்க நாட்டுக்காக வந்து கரண்ட் உற்பத்தி செய்யறதுக்காக தான் நாங்க பயன்படுத்துறோம். அதனால அதுல நாங்க எதுவுமே செய்ய முடியாது, விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதற்கும் சேர்த்து வந்து கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காரு. இஸ்ரேலுடைய ஊடகங்கள்ல இனி ஈரானே இஸ்ரேலுக்கு தான் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து பார்த்தா நிறைய ஒரு ஃபால்ஸான ப்ரொபகண்டாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை நம்பிட்டோம், காசாவை பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாம், அதுக்கப்புறம் அதை பத்திலாம் அந்த இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாம், ஈரான் விஷயத்துக்கு அப்படியே கவனத்துல கொண்டு வந்து உலகத்தையும் சரி இஸ்ரேலையும் சரி ஏமாத்திரலாம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில வேலைகள் தான் இதெல்லாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து இணைந்திருங்கள்.